ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தனுகா அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை அந்த DhanPREET அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட டெக்னிக்கல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து acetamprid 20% SP ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது எஸ்பினா சாலிபிள் பவுடர். இது வந்து தண்ணியில் கரையக்கூடிய துகள்கள் வடிவிலாக இருக்குது. அண்ட் இந்த DhanPREET பூச்சிக்கொல்லி வந்து குறிப்பாக சாரஞ்சு பூச்சிகளுக்காகவே பயன்படுத்தக்கூடியது. என்னென்ன சாரஞ்சு பூச்சிகள்லாம் இதை பயன்படுத்துகிற மூலிமா கேட்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கும், த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கும், ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்களோட தாக்குதலுக்கும், ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த நாலு இல்லாமல் சிட்ரஸ் குடும்ப மரங்களான எலுமிச்சை, நார்த்தை, சாத்துக்குடி, ஆரஞ்சு மற்றும் கருவேப்பிலை போன்ற பயிர்களில் ஏற்படக்கூடிய சிட்ரஸ் சைலா அப்படிங்கிற சாரஞ்சும் பூச்சிக்கும் இந்த DhanPREET பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இந்த சிட்ரஸ் சைலாவை பற்றின முழு வீடியோ வந்து நம்ம சேனலில் பப்ளிஷ் பண்ணியிருந்திருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்க பாருங்கள். அதேமாதிரி இந்த மருந்தோட ஒர்க்கிங் பார்க்கும்போது இது வந்து கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். அதாவது நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் மேலே இந்த மருந்து பட்டுச்சாலும் செத்துரும். ஒருவேளை படலைனாலும் இந்த மருந்து பயிர்களில் ஊடுருவி வேலை செய்கிறது மூலிமா பயிரோட சாறில் கலக்கிறது மூலிமா அந்த பயிரோட சாறை வந்து சாரஞ்சும் பூச்சிகள் உரியிற மூலிமா செத்துரும். அண்ட் இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது மினிமம் டோசேஜாக 5 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவுலையும், இதுவே ஆவரேஜ் டோசேஜாக 4 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவுலையும், இதுவே மேக்ஸிமம் டோசேஜாக 3.75 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம பயன்படுத்தலாம். அண்ட் நம்ம சொல்லிருக்கக்கூடிய மேக்ஸிமம் டோசேஜ் வந்து பூச்சி பரவலோட தீவிரத்தன்மை அதிகமாக இருக்கிற பட்சத்தில் தான் பயன்படுத்தணும். அதாவது உதாரணத்துக்கு ஒரு அரை ஏக்கர் கத்திரி பயிர் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த அரை ஏக்கரில் பார்க்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே, அதாவது எல்லா செடிகள்லையுமே ஓரிரு இலைகளில் வெள்ளை ஈக்களோட தாக்குதலோ இல்லைனா வால்பேனோட தாக்குதலோ இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் டோசேஜான 3.75 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்தலாம். இதுவே ரேராக ஓரிரு இடங்களில் தான் தென்படுது அப்படிங்கிற பட்சத்தில் மினிமம் டோசேஜான 5 லிட்டருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை ஆரம்ப நிலையிலேயே இந்த சாரஞ்சும் பூச்சிகளை கவனிக்கலை அப்படிங்கிற பட்சத்துலையும், அதிகமாக தீவிரத்தன்மை வந்து ரொம்ப மேக்ஸிமம் ஸ்டேஜை எட்டாத பட்சத்துலேயும், ஆவரேஜாக அதாவது பார்க்கக்கூடிய பயிர்களில் ஒரு பாதி சதவீத பயிர்களில் மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து ஆவரேஜ் டோசேஜான 4 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிராம் அப்படிங்கிற அளவில் பயன்படுத்திக்கலாம். அண்ட் இதோட கம்பேட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது இதை வந்து மற்ற பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி நம்ம சொல்லிக்கூடிய சாரஞ்சும் பூச்சி தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலும் இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அது எந்த ஒரு காய் வகை பயிராவோ, பழ வகை பயிராவோ, பூ வகை பயிராவோ, தானிய வகை பயிராவோ, எண்ணெய் வித்து பயிராவோ இருந்துச்சாலும் சரி, எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் நம்ம சொல்லிக்கூடிய சாரஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈக்கள், இலை தத்து பூச்சி, அஸ்வினி பூச்சி, வால்பேன் மற்றும் சிட்ரஸ் சைலா போன்ற சாரஞ்சும் பூச்சி தாக்குதல் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த acetamprid 20% இருக்கக்கூடிய DhanPREET அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது வந்து லோ காஸ்டான மருந்து அப்படின்னு. இதோட ப்ரைஸ் வந்து 100 கிராமோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா அப்படிங்கிற விலையிலையும், கால் கிலோவோட ப்ரைஸ் வந்து 250 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா விவசாய வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.